அனைவருக்கும் வணக்கங்க இது பொள்ளாச்சி விவசாய யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க இன்றைக்கான தினத்துல தேங்காய் விலை நிலவரத்தை பாக்குறதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பாத்துருலாங்க கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நிமாரம் மார்க்கெட் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பீஸ் ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பச்ச மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பீஸ் மூவாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது தேங்காய் தொட்டி நிலவரம் பார்த்திருக்கலாங்க காங்கை மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இது டன்னுக்கு ஐநூறு ரூபாய் விலை ஏறி இருக்கு அதே மாதிரி பொள்ளாச்சி நேமா மார்க்கெட் பொறுத்தவரைக்கும் ஒரு டன்னு முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இதுவும் டன்னுக்கு ஐநூறு ரூபா விலை இருக்கு அடுத்தது தேங்காய் தொட்டி கறி நிலவரை பாத்துருலங்க காங்காய் மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க அடுத்தது ஈக்குமாரோட நிலவரை பார்த்துருலாங்க ஈகுமார் பொறுத்த வரைக்கும் மூணு கிரேட் இருக்குது அதில் கிரேட் ஒன் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கிரேட் டூ பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா இளநீரோட நிலவரை பார்த்திருக்கலாங்க பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நியம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஆனமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது கோகோ பித்தோட நிலவரை பாத்திரலாங்க பித்து பிளாக் லோ இசி ஜென்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ நாற்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பித்து பிளாக்கு ஹைஇசி ஜென்டரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது மஞ்சி கயிறு நிலவரை பாத்துருலாங்க கோகோ ஃபைபர் ரோப்பு ஜென்ட்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க டூ ஆன் ஒயிட்டு ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டு ஒரு கிலோ நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க டூ பிளை ஆன் ப்ரௌன் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட உடனே வர ப்ரௌன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டும் முப்பது கிலோ ஐநூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டும் முப்பது கிலோ ஐநூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ப்ரௌனு பெஸ்ட் ஃபைபர் ஜென்ரல் எக்ஸ்போர்ட்டும் முப்பது கிலோ ஐநூத்தி அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க ஒயிட் பெஸ்ட் ஃபைபர் ஜென்டல் எக்ஸ்போர்ட்டும் முப்பது கிலோ எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது தேங்காய் புண்ணாக்கோட நிலவரை பாத்திரலாங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா அறுபது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்தது தேங்காய் பவுடரோட நிலை பாத்திரலங்க காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி தொண்ணூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க அடுத்ததா கொக்கரப்பரப்போட நிலவரை பாத்திரலாங்க எடுபில் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க மில்லிங் கொப்பரை வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நகம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பத்தொன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க மேரிக்கோ மார்க்கெட் வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினஞ்சு ரூபாயும் கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க மில்லிங் கோப்பரை நார்மல் கிரீடை பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு கிலோ இரநூத்தி பதினேழு ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க இது கிலோவுக்கு ஒரு ரூபா விலை இறங்கியிருக்கு பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இரநூத்தி பதினாறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க இதுவும் கிலோவுக்கு ஒரு ரூபா விலை இறங்கியிருக்கு அடுத்ததா தேங்காய் விலை நிலவரத்தை பாத்திரலாங்க பருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்காய் மார்க்கெட் ஒரு டன் எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி நியம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் எழுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பச்சைக்காய் நிலவரை பார்த்துடலாங்க காங்கை மார்க்கெட் வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க பொள்ளாச்சி நாம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போயிட்டு இருக்குங்க உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்